அப்போ அவர் சரி பாபாஜி எப்படி இங்கே வந்தார சொல்லுங்க அப்படின்றேன். அப்போ அவர் சொன்னதான் பெரிய மிராக்கள் மேடம். அந்த ஃபோட்டோவை நான் எடுத்து வச்சுருக்கேன், கல்வெட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா பாபாஜி முருகரோட அம்சம் தான். இதை நான் வந்து சொல்லலை, பாபாஜியே சொல்லியிருக்கார்.
ஓ! ம்.
எப்படின்னா, ராமையான்ற ஒரு சித்தர், அவர் இப்போ ஜீவசமாதி ஆகிட்டார்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஜீவசமாதி ஆனார். அந்த ராமையான்றவர் தான் இமயமலைக்கோ எங்கேயோ பயணம் செய்யும் போது, டெல்லிக்கு எங்கேயோ போகும்போது அவருக்கு பாபாஜி அசரீரியாக வந்து இந்த இடத்துல நான் பிறந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்ல வந்து அவர் அங்கேருந்து அதை தேடி கண்டுபிடிச்சி வந்து உண்மையிலே அவர் பிறந்த இடம் தான்.
ம்.
இப்போ இருக்கல, இப்போ நான் கோயில் போனலைங்கன்னா அங்கே வந்து ஒரு பரிசில் இருந்ததுக்கு, அந்த பரிசில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து பாபாஜியோட அப்பா வந்து பக்கத்தில் முத்துக்குமார சுவாமி கோயிலில் பூசாரியாக இருந்திருக்காரு.
ஓ!
ஸோ முருகர் எப்படி கனெக்ட் ஆகிறாரு பாருங்க.
ம். ம். ம்.
எல்லா மேடம், நீங்கள் நான் இந்த உலகத்தில் சில மிராக்கள்லாம் பார்த்தேன் மேடம். அது எல்லா மிராக்கள் பின்னாடி முருகர்ன்ற ஒரு தனி நபர் இந்த உலகத்தையே வந்து ஒரு கட்டி காத்துட்டு இருக்காருங்க மேடம்.
ம். ம்.